I welcome you to learn English. இங்கிலீஷில் யாராவது பேசுனா புரியுது, பட் என்னால் இங்கிலீஷில் சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண முடியல. இது ஒரு டைப் ஆஃப் ஹெசிடேஷன். இதை ஈஸியாக சால்வ் பண்ணலாம். நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு சொல்யூஷன் இருக்குது. அந்த ப்ராக்டிஸில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், யாராவது நம்மகிட்ட இங்கிலீஷில் கேள்வி கேட்குறப்ப அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது, அதாவது அந்த கேள்வி எந்த டென்ஸில் இருக்கோ அதே டென்ஸில் நம்ம பதில் சொல்லணும். அந்த ப்ராக்டிஸை ஃபர்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம். அந்த ஃபர்ஸ்ட் வீடியோவோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். What are you வாட்சிங்? நீங்கள் என்ன கவனித்து கொண்டிருக்கிறீர்கள்? What are you வாட்சிங்? வாட்சிங் அப்படின்னு இருக்கா, அது கண்டினியூஸ் டென்ஸ், ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் இருக்குது இந்த கேள்வி. இந்த கேள்விக்கு ஆன்சர் அதே டென்ஸில் தான் சொல்ல போகிறோம். நீங்கள் என்ன கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நான் ஒரு ஆங்கில இலக்கண பாடம் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். I am வாட்சிங் a lesson in English grammar. I am வாட்சிங். What are you வாட்சிங்? I am வாட்சிங். இந்த மாதிரி கேள்வியில் எந்த டென்ஸ் இருக்கோ அதே டென்ஸை ஆன்சர்லையும் யூஸ் பண்ண போகிறோம். Next question, what do you know? உங்களுக்கு என்ன தெரியும்? இந்த கேள்வி எந்த டென்ஸில் இருக்குது? What do you know? இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. ஓகே, எனக்கு இந்த கேள்விக்கு விடை தெரியும் அப்படின்னு நீங்கள் ஆன்சர் பண்ண போகிறீங்க. அதுவும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் இருக்க போகுது. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. சென்டென்ஸில் கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, ஜஸ்ட் ட்ரை பண்ணி அந்த சென்டென்ஸை கண்டுபிடிங்க. ஆன்சர் பார்த்து திருத்திக்கலாம். இந்த கேள்விக்கு விடை I know the answer for this question. What do you know? Okay, அந்த டூ அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக டஸ் வரணும்னா அந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கணும், அந்த கொஸ்டின் எப்படி இருக்கணும்? அந்த யூக்கு பதிலாக ஹீ இருக்கணும், இல்லைன்னா ஷீ இருக்கணும், இல்லைன்னா இட் இருக்கணும், அதாவது சிங்குலர் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா what does he know அந்த மாதிரி வரும். What does she know? What does it know? இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கேள்வியையும் ரீப்ளேஸ் பண்ணி பார்க்கணும். டூ இருந்துச்சுன்னா டஸ் யூஸ் பண்ணி பார்க்கணும், டஸ் இருந்துச்சுன்னா டூ யூஸ் பண்ணி பார்க்கணும். Okay, so what do you know? உங்களுக்கு என்ன தெரியும்? எனக்கு இந்த கேள்விக்கு விடை தெரியும். I know the answer for this question. What do you நோவும் I know the answer for this question ரெண்டுமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. Next one, how is your new job going on? இந்த கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இது part 2 video. How is your new job going on? உங்களுடைய புதிய வேலை எப்படி போய் கொண்டிருக்கிறது? கோயிங் ஆன் அப்படிங்கிறது ஒரு ஃப்ரேசல் வேர்ப். அதை தனித்தனியாக பிரித்து பொருள் பார்க்கக்கூடாது, அதாவது மீனிங் பார்க்கக்கூடாது, சேர்த்து தான் பார்க்கணும். கோயிங் ஆன் எப்படி போய்கிட்டு இருக்கு? ஓகே, என்னுடைய புதிய வேலை நன்றாக போய் கொண்டிருக்கிறது. இப்படி நீங்கள் பதில் சொல்ல போகிறீங்க. ஸோ கொஸ்டின் எந்த டென்ஸில் இருக்கோ அதே டென்ஸில் ஆன்சர் பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
How is your new job going on? Simple present டென்ஸில் இருக்குது இந்த கேள்வி. ஓகே, அந்த கோயிங் ஆன் அப்படிங்கிற ஃப்ரேசல் வெர்பை பார்க்கக்கூடாது. அதில் ஐஎன்ஜி இருக்குது, அதனால் அது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படின்னு பார்க்கக்கூடாது. இந்த கேள்வி how is your new job, அப்போ இந்த இஸ்ஸை தான் பார்க்கணும். இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. My new job is going on well, that is the answer. என்னுடைய புதிய வேலை நன்றாக போய்கொண்டிருக்கிறது. My new job is going on well. First வீடியோவிலேருந்து இப்போ வரையும் WH type question தான் பார்த்துருக்கோம். இப்போ Yes or No type கொஸ்டினையும் இன்க்ளூட் பண்ண போகிறோம். அதாவது டிஃபிகல்ட்டி லெவலை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். Is this a proper solution? இது ஒரு முறையான தீர்வா? ஆமாம், இது ஒரு முறையான தீர்வு. இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ண போகிறீங்க. ஸோ கொஸ்டின் எந்த டென்ஸில் இருக்கோ அதே டென்ஸ் யூஸ் பண்ணி ஆன்சர் பண்ண போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. தப்பு வந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். நான் முதல்ல சொன்ன மாதிரி டிஃபிகல்ட்டி லெவலை லிட்டில் பை லிட்டில் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேன். Is this a proper solution? இது Yes or No type question, அதாவது Verbal question அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு ஆன்சர் எஸ்ன்னு ஆரம்பிக்கணும், இல்லைன்னா நோ அப்படின்னு ஆரம்பிக்கணும். ஆமாம், இது ஒரு முறையான தீர்வு. Yes, this is a proper solution. WH type கொஸ்டினையும் verbal கொஸ்டினையும் சேர்த்து கேட்கலாம் பேசுகிறப்ப. What do you know about this? Don't you think it is not good? What do you know about this? உனக்கு இதை பற்றி என்ன தெரியும்? இது WH type question. Don't you think it is not good? உனக்கு தெரியாதா இது நல்லதில்லை அப்படின்னு? ஓகே, எனக்கு இதை பற்றி தெரியாது, ஆனால் இது சரியானது என நினைக்கிறேன் அப்படின்னு பதில் சொல்ல போகிறோம். ஸோ ரெண்டு கொஸ்டின்ஸ்க்கும் சேர்த்து பதில் சொல்கிறோம் பாருங்கள். I do not know about this but I think it is good. I do not know about this, எனக்கு இதை பற்றி தெரியாது. கொஸ்டின் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது, ஆன்சரும் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. I do not know about this but I think it is good. Next கொஸ்டினுக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் SEN Talks ப்ளஸில் இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now look at these questions. Why did you go there? எந்த டென்ஸில் இருக்குங்கிறத பாருங்கள். Why did you go there? Did I ask you not to go there? ஏன் நீ அங்கு சென்றாய்? நான் உன்னை அங்கு போகக்கூடாது என்று சொல்லியிருந்தேனே. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு அதே டென்ஸ் யூஸ் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும்.
ஏன் நீ அங்கே போன? நான் உன்னை அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன்ல. இல்லை, நான் அங்கு செல்லவில்லை. No, I did not go there. Simple past tense. இந்த கொஸ்டின் வந்து சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. Okay, no I did not go there. அந்த டிட் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இது பாஸ்ட் டென்ஸில் இருக்குது அப்படின்னு. நான் எப்போதும் உங்கள் ஆர்டரை ஒபே செய்வேன். இந்த வாக்கியம் பாருங்களேன், இது எந்த டென்ஸ்? நான் எப்போதும் உங்கள் ஆர்டரை ஒபே செய்வேன். நான் எப்போவும் செய்கிற வேலை, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்வேன். அப்போ எப்போவும் செய்கிற வேலை அப்படின்னு வந்தாலே simple present tense. I always obey your order. Okay, first no I did not go there, இது simple past tense. I always obey your order, simple present tense. ரெண்டு டென்ஸையும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். Next question, what are you doing? Are you doing anything important? நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஏதாவது முக்கியமானதை செய்து கொண்டிருக்கிறாயா? ஆம், நான் ஒரு முக்கியமான வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். What are you doing? Present continuous tense. Are you doing anything important? இதுவும் present continuous tense. So answer yes, I am doing an important work. I am doing, இதுவும் present continuous tense. Have you watched that program? நீ அந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்கிறாயா? இல்லை, நான் அந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்கவில்லை. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். இந்த கொஸ்டின் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் இருக்குது. Have you watched, has, have, had, இந்த மூணுலேயும் கொஸ்டின் வந்துச்சுனாலே அது பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்னு அர்த்தம். No, I have not watched that program. இந்த கேள்வி ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் இருக்குது. ஆன்சரும் present perfect tense. I have not watched that program. Next question, does he eat the fruits? Does வந்திருக்கு, ஹீ இருக்கிறதுனால டஸ் வந்திருக்கு, அதாவது சிங்குலர் இருக்கிறதுனால டஸ் வந்திருக்கு. அதுவே பன்மை ப்ளூரல் இருந்துச்சுன்னா டூ வரும். இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கிற கேள்வி. இதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். சிம்பிளாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. Yes, he eats the fruits. He eats வேர்போட S add ஆகுது. Next one, did he tell the answer? அவர் அந்த விடையை சொன்னாரா? இது எந்த டென்ஸ்? Did வந்திருக்கு, அப்போ சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ். ஆம், அவர் அந்த விடையை சொன்னார். இதுவும் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் சொல்லணும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். டெல் அப்படிங்கிற வேர்போட past tense told. Yes, he told the answer. So difficulty level first பார்ட்லேருந்து second பார்ட்டில் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணேன். பார்ட் 3 வீடியோவில் இந்த டிஃபிகல்ட்டி லெவலை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் புது எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable support.